தமிழ்நாட்டில் வந்து ப்ரஷ் பிடிச்சி வாழ்நாள் முழுக்க நான் வந்து வளைஞ்சி தான் தீர்வேன்னு தொண்ணூற்றி ஏழு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மகத்தான மனிதனை பாராட்டுக்குரிய நான் பெருமைப்படுகின்றேன் நான் ஒரு நல்ல தான் ஏன்னா எங்கள் ஷியாம் வந்திருக்காங்க மன்னியம் செல்வன் தான் வந்திருக்காங்க நான் நல்ல ஓவியம் தான் பட் ஆனால் பயந்தாங்குள்ளே ஒரு ஏழு வருஷம் ஓவியம் பிடிச்சிட்டு ஓடி போயிட்டேன் ஓடி போயிட்டு நடிகர் வாழ்ந்ததுனால தான் இந்த விழாவை நடக்கிற அறை ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள் அதனால் மாயா அவர்களை பற்றி ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ப பத்து வரியும் படிச்சிட்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் திருநெல்வேலியில் பிறந்தவர் இப்போ அவருக்கு தொண்ணூற்றி ஏழு வயசாகுது என்ன நேரம் மூணு வருஷம் தான் நூறு தொடர் இருக்குது நூறு தொற்றுவார் நம்மளை வாய்ப்பிட வேண்டிய அவசியம் இல்லை சொந்த பெயர் மகாதேவன் பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் அப்பா வந்து சர்வதா வேலை பார்த்ததுனால அடிக்கடி ஊர் மாற்றிகிட்டே இருந்திருக்காங்க அதனால் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம்னு பல ஊருக்கு மாறும்போது ஸ்கூலு மாறி மாறி பல ஸ்கூலில் அவர் படிக்க வேண்டிய வந்துச்சு சின்ன வயசுலேயே படம் வரையில் அவருக்கு ஆர்வம் வந்துருக்குது இந்த சினிமா போஸ்டர் படங்களை பிரிண்ட் செய்கிறதுக்கு மெட்டல் என்கிரேவிங்னு ஒரு சிஸ்டம் அது அந்த என்கிரேவிங் பண்ணுறது அப்படியே பார்த்து பார்த்து ஓவியம் வரதில் அவருக்கு ஆர்வம் வந்துச்சு பள்ளிக்கூடத்தில் வந்து ஸ்டூடெண்ட்ஸும் வாத்தியார்களும் வந்து மாதிரி ரெக்கார்டு நோட்டில் அந்த படம் போடுறதுன்னா ரொம்ப கஷ்டம் இப்போ வந்து முதுகுத்தண்டு படமெல்லாம் ஈஸியாக வரைய முடியாது இவருக்கு வந்து அந்த மாதிரி நிறைய பேருக்கு படம் வரைஞ்சி கொடுத்து க காலன்னா அலையனா சாக்லேட்டு மாதிரி அந்த காலம் சாக்லேட்டு எது வேறு பப்பரம் விட்டு வாங்கி கொடுத்துருப்பாங்க ஒருவருக்கு நான் வந்து அதே மாதிரி முதுகு முதுகுத்தண்டு என் கிளாஸ்மேட்ஸ்க்கெல்லாம் வரைஞ்சி கொடுத்து நானும் அந்த மாதிரிலாம் பொருளாக வாங்கியிருக்கேன் அந்த மாதிரி ஸ்கூலில் இவர் பண்ணியிருக்காரு எஸ்எஸ்எல்சி தேர்வில் இவர் அவுட்டு நான் தாண்டி வந்துட்டேன் அதனால் மெட்ராஸ் வந்து இடாண்டு ஓவியம் பிடித்தேன் தோல்வி அடைஞ்சதுனால பிக்சர் போஸ்ட்னு ஒரு சினிமா பத்திரிக்கையில் இவருக்கு வாய்ப்பு கிடைக்கிது அதுக்கப்புறம் வீக்லி மேகசின் போய் ஆண்டவுடன குமுதத்தில் பல ஆண்டுகள் ஓவியராக பணியாற்றுறார் அதுக்கப்புறம் ஃப்ரீலான்ஸில் ஆகிட்டார் ஆகிட்டு குமுதமில்லாம் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து தொடர் எழுதுனாங்க அதெல்லாம் இந்த ஜென்ரேஷன் தெரியாது குமுதில் தொடர் வந்து அவங்க ஒரு முப்பது நாற்பது வாரம் எழுதுனாங்க அந்த தொடருக்கு மாயா அவர்கள் ஓவியம் வரைஞ்சினால ஜெயலலிதாவை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு உங்கள் ஓவியங்கள் ரொம்ப பழமாக அந்த அம்மாமையை பாராட்டி சொன்னாங்க ஒரு கட்டத்தில் கிளைமாக்சும் இருக்குது இப்படியே உத்து பார்த்து படம் வரைஞ்சிங்கன்னா இன்னும் ஆறு மாதத்துக்குள்ளே டோட்டலாக பிளைண்ட் ஆகிட போகிறீங்க ஒரு கண் கண்பாடு போயிட போகுதுன்னு சொன்ன உடனே வீட்டில் உள்ளவங்க நாலு பொண்ணுங்க ஒரு பையன் மருமக்கு மாறு பேரம் பற்றி அழுகிறாங்க இனிமேல் படமாக நீ உயிரோட இருந்தால் போதும் படம் வராதுன்னு சொல்லிட்டு பத்து ஆண்டுகள் கையை கட்டி போட்டாங்க உனக்கு அதுக்கப்புறம் பத்து ஆண்டுகள் ஒரு எல்லா பார்த்துக்கே தகவல் கொடுத்து நான் ஓவியம் வரைய முடியும் இருக்க மன்னிச்சுருங்கன்னு சொல்லி அதுக்கப்புறமா சும்மா இருக்கல எழுபத்தி ரெண்டு வயசில் பழையபடி மாயா வெட்டிங் கார்டு டிசைன் பண்ணுற வேலையாமி சார் பத்து வருஷம் வெயிட் பண்ணி இப்போ மாயா வெட்டிங் கார்டிசை ஓப்பன் பண்ணிங்கன்னால் அது படமெல்லாம் வரும் அது என்ன பண்ணுறாருன்னா பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு பல்லக்கில வர்ற மாதிரி படம் வரைவார் அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வந்து குதிரையில் வர்ற மாதிரி வரைவார் குதிரையில் வர்ற மாப்பிள்ளை வந்து பல்லக்கிழ பொண்ணை இறங்கி கை கொடுத்து உள்ள கூட்டி போகிற மாதிரி அந்த ஒரு கல்யாணத்துக்கு என்னென்ன சடங்கு நடக்கும் அந்த சடங்கு போகாமல் அந்த வெட்டிங் கார்டை பார்த்தாரு எல்லா படங்களையும் ஒரு வரங்கி கொடுப்பார் அந்த மாதிரி பண்ணுறாரு இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றில் கொரோனா தாக்கம் வந்து அதுக்கப்புறம் பனி ஓய்வு வருது தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் இந்த எல்லாம் யூஸ் பண்ணி நிறையா படங்கள்லாம் வச்சுக்கா அதுக்கு வந்து பக்கத்துலேருந்து ஒய்ஃபை தான் ஸ்ப்ரே பண்ணுற வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்களாம்மா இப்போ எனக்கு எப்படி இந்த அம்மா இருக்குமா அந்த மாதிரி தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் மனைவியோடு வாழ்ந்த புண்ணியம் அர்ப்பணம் பண்ணிப்பாங்க மூணு வருஷம் தான் அந்த அம்மா போயிருக்காங்க எப் இதை விட புண்ணியம் உலகத்துக்கு எதுவுமே கிடையாது எல்லாம் சின்ன வயசு ஆளுகளாக இருக்கிறீங்க மனைவி போனால் தான் உங்களுக்கு அசன் தெரியும் தாயோடு அறுசுவை போவோம் தந்தையோடு கல்வி போவோம் செய்யோடு தாம் பெற்ற செல்வம் போவோம் ஆய வாழ் உற்றாரோடு போவோம் உரம்பிறப்போடு தோல்வலி போவோம் பொச்சாலியோடு எவையும் போக பொண்டாட்டி போனால் சகலம் போயிடும் அது வரைக்கும் தொண்ணூற்றி நாலு வயசுக்கு புண்ணியவான் மனைவியோடு வாழ்ந்த புண்ணியவான் இருந்தாலும் மகனும் மருமகம் மாறு பேரம் பேத்திங்களும் அவங்க நல்லா கவனிச்சுக்கிறாங்க இப்போ வயசு வருது முந்நூற்றி ஏழு இந்த வயசுலேயும் சொல்லார் எனக்கு கண்ணு நல்லா தெரியுது இப்போ ஒரு படம் வரையவேன்னு சொல்லார் இந்த மாதிரி நாள் நூறு ஆண்டு கொண்டாட முடியும் இந்த மகத்தான மனிதனை ஓவிய பீஸ் கௌரவிப்பதிலே நாங்களும் என் குடும்பமும் சந்தோஷப்படுகிறது நன்றி வணக்கம்